இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாவில் நீங்களுமே பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு வந்து சைவம் வேணுமா நான்வெஜ் வேணுமான்னு கேட்டு ஒரு இது அது போயிட்டுருக்கு.
ஏங்க அதெல்லாம் வந்து நான் சொல்ல அதெல்லாம் சுத்தம் பொய்யுங்க. அது அது அவங்க தானே எழுதுனாங்க, துர்கா ஸ்டாலின் தான் எழுதுனாங்க.
இல்லை, அவங்க தானே எழுதியிருக்காங்க.
நான் நேராக பேரே சொல்லிடுறேன். இந்த தெருவில் யாரெல்லாம் குடியிருந்தாங்க தெரியுமான்னு இவ்வளோ பெருசுக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோ பேரோட யோக்கியதை என்னன்னு நான் சொல்லிடுவேன். பொது மேடையாக இருக்குது வேண்டான்னு பார்க்குறேன். அவங்க சொல்கிற அத்தனை பேரும் எல்லாரும் அவா. இவங்க வந்து துர்கா ஸ்டாலினுக்கு ஃபோன் பண்ணாங்களாம், உடனே வந்தோமா உடனே ஏதோ அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி உடனே ஆள் அனுப்புனாங்களாம். இவன் என்ன பெரிய இல்லை, இவன் என்ன பெரிய லாடா இவங்க, நாங்கள் ஏதாவது அசிங்கமாக வந்துருங்க. ஆனால் பேசுறது எப்படி பேசுறது பாருங்க. இதெல்லாம் அந்த பார்ப்பனிய திமிருங்க
இல்லை, அவங்க கேட்டதா சொல்கிறாங்களே, எங்களுக்கு வந்து சைவம் வேணுமா அசைவம் வேணுமா,
அப்படின்னு துர்கா ஸ்டாலின் சொன்னாங்களா? நான் கூட தான் சொல்லுவேன். நாங்கள் வீட்டில் இருந்தோம், ரொம்ப க ப்ராப்ளமாக இருக்குது, என் பையன் உதயாவை விட்டு உதயநிதிக்கு ஃபோன் பண்ணுறான்னு சொன்னேன். கிருத்திகா தான் எடுத்தாங்க. இதோ உடனே ஆள் அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு
பிரியாணி வேணுமா பொங்கல் வேணுமான்னு கேட்டு.
எங்களுக்கு ஆக்சுவலாக வந்து பன்னெண்டு பிரியாணி பேக்கெட்டும், பக்கத்து வீட்டில் ஒரு மாமி இருக்காங்க, அவங்களுக்காக எக்ஸ்ட்ராவாக மூணு பொங்கல் பேக்கெட்டும் பார்சல் பண்ணி அவங்க கிருத்திகா மேடமே எங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டாங்கங்க. ஃபோட்டோ கூட இருக்குது. அந்த அந்த பிரியாணி பொங்கல்லாம் நாங்கள் சாப்பிட ஓப்பன் பண்ணப்போ எடுத்த ஃபோட்டோலாம் இருக்குங்க. நான் வேணால் காட்டுறேன், புகைப்பட ஆதாரமே இருக்குது என்கிட்ட. நமக்கு இருக்கிற வேலையில் நம்ம போய் கிருத்திகா மேடம்லாம் பார்க்குறதுக்கு எங்கெங்க டைம் இருக்குது? நம்ம வந்து மாற்றி மாற்றி யூடியூப் யூடியூப்பாக போய் பேச வேண்டியிருக்கு. எந்த ம பதிவின் நோக்கம் என்னென்னா, நீ சிஎம் பொண்டாட்டியாக இருந்தாலும் நான் ஒரு பாப்பாத்தி கூப்பிட்டா நீ வந்து எனக்கு வேலை செய்கிற பாரு அப்படின்னு சொல்லி ஊர் மக்களை பார்க்க வைக்கிறது.
இப்போ அந்த பதிவினுடைய நோக்கமாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
ஏன் லூசு, அவன் போஸ்ட்டு போட்ட ஆள் போட்டதே ஃப்ராட்ரா. அதுக்கு முதல்ல அதோட ஆத்தென்டிசிட்டி என்ன? சிம்புவை பற்றி சொல்லும்போது அவன் பொம்பளை பொறுக்கின்னு சொல்கிற ஒரு துணியும், கமலஹாசனை சொல்லும்போது காதல் இளவரசன்னும், ஜெமினி கணேசனை சொல்லும்போது காதல் மன்னன்னு சொல்கிற அந்த போக்கு எப்படி வந்தது, எதனால் வந்தது? இவங்க பண்ணது பூரா என்னது? Extra marital affair. அப்படி பண்ணவெல்லாம் வந்து காதல் மன்னன், காதல் இளவரசன். ஒரு எலிஜிபிள் பேச்சுலர் வந்து இந்த பொண்ணு பிடிக்கல இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுவோன்னு போனால் அவனை வந்து பொம்பளை பொறுக்கின்னு யார் கட்டமைக்கிறது? இதுதான் நான் சொல்கிறது பார்ப்பன ஊடகங்கள் அப்படின்னு.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் வரலாற்று ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம். வணக்கம் சுபாஷ்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு சந்திக்கிறோம். சென்னையை ஒரு புயல் புரட்டி போட்டிருக்கிறதா தான் சொல்லணும். அங்கங்கு வெள்ளம், பார்க்கிற வீடியோக்கள் ஃபோட்டோக்கள்லாம் பார்க்கும்போது நமக்குமே கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம ஏரியாலையுமே தண்ணி தான், நம்ம கொஞ்சம் மீண்டு வந்திருக்கோம். ஆஃபீஸ்லையுமே ஃபுல்லாக தண்ணி ஆயிடுச்சு. நீங்கள் வரும்போது பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் ஆஃபீஸே செட் பண்ணி வச்சுருக்கோம். நடுத்தர ஏழை மக்களுக்கு இன்னும் அதிகமான பிரச்சனைகள் இன்னுமே இருக்குது. பல ஏரியாக்களில் தண்ணி வடியல் என்ற குற்றச்சாட்டுகள் இருக்குது. ஆனால் இதை பற்றி பேசும்போதெல்லாம் ஒன்று, இப்போது இருக்கிற ஆட்சியாளர்கள் மீது ஒரு பழி விழுது, இல்லைனா போன வருஷம் நீங்கள் இருந்தீங்களே நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு அவங்க சைடு பால் போடுற வழக்கமும் இங்கே இருக்குது. இப்போ இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க? சென்னை இப்போது பத ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒன்று நடந்திருக்குன்னா இத்தனை ஆண்டு காலம் இங்கே எதுவுமே நடக்கவில்லையான்ற கேள்வி வந்து எழும்புது. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, ஒரு தமிழக சூழ்நிலையை வச்சு பார்த்தீங்கன்னா இங்கே மழை என்பது வந்து அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக பெஞ்சதுன்னா ஒரு நாளில் வந்து பன்னிரெண்டு சென்டிமீட்டர் மழை பெய்யும். அதுதான் வந்து சென்னையோட பீக் ரெயின் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை தாண்டிலாம் மழை வந்து பொதுவாக சென்னையில் வராது. ஸோ அதுக்கு கனெக்ட் பண்ணி தான் வந்து இவங்க ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரெயின்லாம் போட்டிருக்காங்க. இந்த கடந்த ஒன்றரை வருஷத்தில் கட கட கடன்னு அந்த வேலையை முடிச்சிட்டாங்க. சுமார் தொண்ணூறு சதவீதம் வேலைகள் அதில் முடிஞ்சிச்சு. ஒரு பத்து பர்சன்ட் அங்கே இங்கே வேலை இருக்க தான் செய்யும், அப்படி இல்லைன்னுலாம் நம்ம சொல்லக்கூடாது.
ம்.
அதெல்லாம் முடிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ இந்த பேசக்கூடியவர்கள் பூரா பார்த்திங்கன்னா வேறு யாரும் கிடையாது. அவர்களுக்கு திராவிட இயக்கம் மற்றும் திராவிட கட்சிகளின் மீதான வன்மத்தின் காரணமாக பேசுவது தான். அதில் திராவிட கட்சின்னு சொன்ன உடனே ஏடிஎம்கே எல்லாம் திராவிட கட்சின்னு நினச்சிடாதீங்க, அது வந்து கேலி கேலிக்குரியதாக மாறிடும். திராவிட இயக்க கட்சி அப்படின்னு சொன்னால் இருக்கிறது ரெண்டு தான், ஒன்று மதிமுக, இன்னொன்று திமுக. வேறு யாரும் திராவிட இயக்க சிந்தனைன்னு சொல்ல முடியாது. அந்த திராவிட இயக்க பேர் இல்லைனாலும் அந்த சிந்தனையோடு செயல்படுபவர் அண்ணன் திருமா. இந்த மூன்று க நபர்களின் மீதும் இருக்கக்கூடிய வன்மத்தை காட்டக்கூடிய வகையாகத்தான் இவர்களது விமர்சனம்லாம் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பெஞ்ச மழையோட அளவு வந்து முப்பத்தி மூணு சென்டிமீட்டர். ஆனால் அந்த முப்பத்தி மூணு சென்டிமீட்டர் மழை எப்படி பெஞ்சுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐந்து நாட்கள் பெஞ்சுது. மொத்தம் அஞ்சு நாளும் சேர்ந்து பெஞ்ச மழையின் அளவு வந்து முப்பத்தி மூணு சென்டிமீட்ரு. அந்த மழையின் காரணமாக வெள்ளம் வரல, அது செயற்கை வெள்ளம். சொல்லாமல் கொள்ளாமல் ராத்திரியோட ராத்திரியாக செம்பரம்பாக்கம் ஏரியா ஆத்தா திறந்து விட்டுருச்சு.
ம்.
ஆத்தா திறந்து விட்டது, மொத்தமாக எல்லா இடமும் முங்கி போச்சு. அதுக்கப்புறம் அஞ்சு நாள் ஆச்சு அந்த தண்ணி வடிகிறதுக்கு. அது அது ஒரு முக்கியமான செய்தி. ஐந்து நாட்கள் பெய்த மழையில், ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அதிமுக தானே எல்லாருக்குமே தெரியுமே.
அதாவது அதிமுக ஆட்சியில் சொல்கிறீங்க.
இதில் நம்ம என்ன ரகசியமாக சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
ம்.
நம்ம நேராக தான் சொன்னோமே, செம்பரம்பாக்கத்தை ஆத்தா தான் திறந்து வச்சாங்க அப்படின்னு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயும் இது மாதிரி ஒரு வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்தின் போதும் இந்த மாதிரி ஒரு கூத்தடிச்சு நிவாரணப் பொருள்லாம் கொடுக்குறேன்னு சொல்லி எம்ஜிஆர் நகரில் கிட்டத்தட்ட நாற்பது பேர் செத்து போயிட்டாங்க நெரிசலில்.
ம்.
ரெண்டாயிரத்தி பதிமூணில் இது நடக்குது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெள்ளம் வந்து ஊருக்குள்ளேயே வந்துருச்சு. அப்போ வந்து ஊருக்குள்ளே வெள்ளம்லாம் வரல. ரெண்டாயிரத்தி பதிமூணில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறேன்னு சொல்லி எல்லாரையும் கூட்டத்தில் நெரிசலில் போட்டு நெரிச்சு ஒரு நாற்பது பேர் செத்து போயிட்டாங்க. அது வேறு நடந்தது.
ம்.
இப்போது இன்றைக்கி இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மழையை எடுத்து பார்த்தோம்னா ரெண்டு மூணு வித்தியாசங்கள் இருக்குது. அப்போது பதினஞ்சில் மாதிரி அஞ்சு நாள் மழை பெய்யல. இங்கே பெஞ்சது வெறும் முப்பத்தாறு மணி நேரத்தில் பெஞ்ச மழை. அது இரண்டு பகல் ஒரு ராத்திரி அடித்து ஒரே அடி அடித்து நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. அதுலேயும் குறிப்பாக ஒரே நாளில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பெஞ்ச மழை வந்து முப்பத்தி நாலு சென்டிமீட்டர். அங்கே அஞ்சு நாள் பெஞ்சது, இங்கே ஒரே நாளில் அதை விட ஜாஸ்தியாகவும் பெஞ்சிருக்கு. ஒன்றரை நாளில் கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. இந்த மழை நீர் வடிகால்ன்றது வந்து அதிகபட்சமே பன்னெண்டு சென்டிமீட்டருக்கு தான் தாக்கு பிடிக்கும். இது வந்து வேர்ல்டு ஸ்டாண்டர்ட், இது தமிழ்நாட்டு ஸ்டாண்டர்ட்னு கூட கிடையாது. உலகம் பூரா உள்ள ஸ்டாண்டர்டே வந்து ரெயின் வா இந்த ரெயினோட ஸ்ட்ராங் வாட்டர் ட்ரெயின் அப்படின்னு சொல்லக்கூடியது பன்னெண்டு சென்டிமீட்டர் மழைக்கு தான் செய்வாங்க.
ம்.
அதுக்கு மேலே செய்ய செஞ்சால் என்ன அப்படின்னு கேட்டால் அப்புறம் ஹமாஸில் இருக்க சுரங்கப்பாதை மாதிரி தான் போடணும். அப்புறம் வந்து தண்ணியே நிற்காது அப்படின்னு சொல்ல சொல்ல முடியும். அவ்வளோலாம் யாரும் செய்யறது முட்டாள்தனமான ஒரு வேலை. ஸோ இதில் இன்னொரு பிரச்சனை வேறு இருந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மழை ஆரம்பிச்சது பார்த்தீங்களா, ஆரம்பித்த உடனே நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல, ஜாகிரஃபி பற்றி படித்தவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். கடலில் வந்து ஹை டைட் லோ டைடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஹை டைட் லோ டைட்னா என்ன அர்த்தம்னா, கடலோட நீர் மட்டம் ஒரே மாதிரி இருக்காது கரையில். அந்த ஆ ஆறு வந்து கடலுக்குள்ளே கலக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஹை டைட் லோ டைடுன்னு மாறி மாறி வரும். இந்த ஹை டைடு வரும்போது என்ன ஆகும்னா, கடலின் நீர் மட்டம் இந்த ஆற்றோட கொஞ்சம் ஒசந்துரும். ஒசந்த உடனே என்ன ஆகும்னா, இந்த கடல் தண்ணி வந்து ஆற்றுக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இதை வந்து இந்த மீன் பிடிப்பவர்கள்ட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்க தெளிவாக சொல்லுவாங்க. இந்த சால்மன் ஃபிஷ் அப்படிம்பாங்க. சால்மன்னா இந்த கிழங்கா மீனுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது ஒன்றால் மட்டும் ரெண்டு தண்ணியிலையும் வாழ முடியும். அது கடல் தண்ணியிலையும் வாழும், நல்ல தண்ணியிலையும் வாழும். அதனால தான் அந்த பகுதியில் அந்த மீன் நிறைய இருக்கும் அப்படிம்பாங்க. இந்த கடல் மட்டம் ஒசந்த உடனே என்ன ஆகும்னா, ஆற்றுல இருக்க தண்ணி கடலுக்குள்ளே போகாது. இந்த ஹை டைடுன்றது வந்து மேக்ஸிமம் சில ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா லோ டைடு ஆகிடும். லோ டைடுனோடனே கடல் மட்டம் குறைஞ்சி ஆற்று தண்ணி உள்ளே போகும். இதை வந்து அந்த காலத்தில் நீர்வழி போக்குவரத்துக்கே பயன்படுத்துவாங்க. இது வழக்கமாக ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் இருக்க வேண்டியது அன்றைக்கி சனிக்கிழமை நைட்லேருந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாகவே ஹை டைடாகவே இருந்துருச்சு. இந்த ஸ்ட்ராம் இருக்கிறதுனால ஹை டைடாகவே இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த அடையாறில் இருக்க தண்ணி வந்து கடலுக்குள்ளே போகலை. அடையாறில் இருக்க தண்ணி கடலுக்குள்ளே போகலை. ஊருக்குள்ளே பெஞ்ச மழை வந்து என்ன ஆகும், இந்த ஸ்ட்ராம் வாட்டர் ட்ரெயின் வழியாக பக்கத்தில் இருக்க கால்வாய்க்கு போகும். கால்வாயிலேருந்து தண்ணி எங்கே போகும், அடையாறு ஆற்றுக்குள்ளே போகும். ஏற்கனவே அடையாறு ஆற்றுல இருக்கிற தண்ணி கடலுக்குள்ளே போக முடியல. எக்ஸ்ட்ரா தண்ணியும் இங்கே வந்த உடனே என்ன ஆகுது, அதுவும் உள்ளே போக முடியல. மழையும் எக்ஸ்ட்ரா பொழிஞ்சிக்கிட்டே இருக்குது. ஸோ மொத்தத்தில் என்ன ஆகி போச்சு, எல்லா இடமும் பிளாக் ஆனதில் இந்த கடல் ஓதம்னு சொல்லுவாங்க, அந்த ஹை டைடு வந்து இறங்காமையே இருந்ததுனால ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு தண்ணி வெளியே போக முடியல. ஏன்னா தண்ணி ஃபுல்லாக எங்கே போய் ஆகணும்னா கடலுக்கு தான் போய் ஆகணும். அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் அந்த ஹை டைடு குறைஞ்சி மறுபடியும் லோ டைடு வந்ததுக்கப்புறம் தான் தண்ணி ஃபுல்லாக வெளியே போயிருக்கு. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த முப்பத்தி மூணு சென்டிமீட்டர் மழை அஞ்சு நாள் பெஞ்சு அஞ்சு நாள் வெள்ளமாக இருந்ததுன்னு சொன்னேன். இங்கே வந்து முப்பத்தாறு மணி நேரம் மழை பெஞ்சு வெள்ளமாகி அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்தில் ninety five percent of the place எல்லா இடமும் தண்ணி clean. Ninety five percent of the place எல்லா இடத்துலையும் தண்ணியை கிளியர் பண்ணிட்டாங்க. அதுவும் நான் இருக்கிற ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா கேகே நகரில் பாரதிதாசன் காலனின்னு இருக்கிறதுலே பள்ளமான பகுதி அது. அந்த இடத்துலையே தண்ணி வந்து சுத்தமாக எடுத்துட்டாங்க. ஏன்னா பவர் மட்டும் தான் ரெஸ்டோர் ஆகலை. நான் இப்போ வீட்டிலேருந்து கிளம்புற வர மத்தியானம் பன்னெண்டரை மணி வர பவர் மட்டும் ரெஸ்டோர் ஆகலை. இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துடும் இருக்காங்க. ஸோ பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஏற்பட்டது, இல்லைன்னா சொல்ல. மூணு நாள் பாதிப்பு, அந்த பக்கம் ஒரு முப்பத்தாறு மணி நேரம் மழை பெஞ்சு பாதிப்பு, அடுத்த ஒரு முப்பத்தாறு மணி நேரம் ம மழை நீர் வடியாமல் பாதிப்பு, இதெல்லாம் இருக்க தான் செஞ்சது. இது வந்து இவர்கள் பூரா இங்கே திமுக அரசாங்கத்தை குற்றம் சாட்டுவதற்காகவே பேசுகிறாங்க அப்படின்றது இப்போ வெட்ட வெளிச்சமாக தெரியுது.
ஏழை எளிய மக்கள் இதில் முழுமையாக பாதுகாக்கப்படுகிறார்கள்ன்ற இது இருக்குது.
அதைத்தாங்க
இப்போது போன வருஷம் மழை வருது, அவங்களோட உடைமைகள் போகுது. மறுபடியும் இத்தனை இத்தனை மாதங்கள் அவங்க செலவு செய்து சம்பாதித்து ஒரு பொருட்கள் வாங்குறாங்க, மறுபடியும் அது இந்த வருஷம் போகுது. இப்போது இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைம்மா, அது ஒரு புயல் மழைன்னு இந்த மாதிரி இயற்கை பேரிடர்கள் வரும்போது சேதம் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது.
ம்.
ஏன்னா நீங்கள் கேட்ட கேள்விப்படி பார்த்தீங்கன்னா மேல்தட்டு வர்க்க மக்களுக்கு வந்து இழப்பு இருந்ததுன்னா இருக்கும், இல்லாமலாம் இருக்காது.
இல்லை, ப நான் இப்போ நீங்கள் சோஷியல் மீடியாவில் நீங்களுமே பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு வந்து சைவம் வேண்டுமா நான்வெஜ் வேண்டுமான்னு கேட்டு ஒரு இது அது போயிட்டுருக்கு.
ஏங்க அதெல்லாம் வந்து நான் சொல்ல அதெல்லாம் சுத்தம் பொய்யுங்க. அது அது அவங்க தானே எழுதுனாங்க, துர்கா ஸ்டாலினா எழுதுனாங்க.
இல்லை, அவங்க தானே எழுதியிருக்காங்க. ம்.
நான் நேராக பேரே சொல்லிடுறேன்.
ம்.
அவங்க சொன்னது என்னவோ துர்கா, அவங்க அதில் கா அவங்க காட்டின அந்த ப போஸ்ட்டை நானும் படித்தேன். இந்த தெருவில் யாரெல்லாம் குடியிருந்தாங்க தெரியுமான்னு இவ்வளோ பெருசுக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அவ்வளோ பேரோட யோக்கியதை என்னன்னு நான் சொல்லிவிடுவேன், பொது மேடையாக இருக்குது வேண்டான்னு பார்க்குறேன். அவங்க சொல்கிற அத்தனை பேரும் எல்லாரும் அவா, எங்கள் பே பே அவா இருந்தார், இவா இருந்தாங்க, இவா தங்கியிருந்த வீடுன்னு.
ம்.
அந்த ரோடே ஃபுல்லாக வெள்ளைக்காரன் இருந்த ஊர்.
ம்.
போயஸ் கார்டன்னா போயஸ் யார்? அவர் ஒரு வெள்ளைக்காரர்.
ம்.
கதை இந்த முனையில் கத்தீட்ரல் சர்ச் இருக்கு, அந்த சர்ச் யார் கட்டினாங்க? எல்லாரும் சென்ட் ஜார்ஜ் ஃபோர்ட்டுக்கு போய் ஃபோர்ட்டில் போய் சண்டே ப்ரே பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி வெள்ளைக்காரனுங்க சே சேர்த்து அங்கே ஒரு இதை கட்டினாங்க, அந்த சர்ச்சை கட்டினாங்க.
ம்.
கட்டிட்டு அந்த ஃபாதருக்கு அங்கே ஃபோர்ட்லேருந்து டெய்லி வர முடியாதுன்னு சொல்லி அவருக்கு தங்குறதுக்கு வீடு வேணும் தான் அந்த போயஸ் கார்டனில் வீடு கட்டி கொடுத்தாங்க.
ம்.
போயஸ்னு ஒரு வெள்ளைக்காரன் தான் கட்டி கொடுத்தாரு. அங்கே ஒரு ஃபாதர் தங்கியிருந்தார். அதுக்கப்புறம் அந்த ரோடு ஃபுல்லாக இருந்து தங்கியிருந்த பூரா வெள்ளைக்காரன்.
ம்.
வெள்ளைக்காரன் காலை அன்னைக்கு அவன் வச்சிருந்த வீடை பூரா நீ எழுதி வாங்கி வச்சுக்கிட்டு கேட்டால் நாங்கள் வந்து நாங்கள்லாம் எவ்வளோ பெரிய ஆளுங்கள்லாம் இங்கே தங்கியிருந்தோம் அப்படின்னு கதை விட்டுக்கிட்டு இவங்க வந்து துர்கா ஸ்டாலினுக்கு ஃபோன் பண்ணாங்களாம்.
ம். ம்.
உடனே வந்தோமா உடனே ஏதோ அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி உடனே ஆள் அனுப்புனாங்களாம். இவன் என்ன பெரிய இல்லை, இவன் என்ன பெரிய லாடா இவங்க, நாங்கள் ஏதாவது அசிங்கமாக வந்துருங்க. ஃபோ Facebook இருக்குது.
இல்லை, அவங்க முதல்ல அமைச்சருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க.
இல்லை அமைச்சருக்கே நீங்கள் எப்படி ஃபோன் இதே இதே வேலையை நம்ம எஸ்சி சார் ஒரு தடவை பண்ணார், ஞாபகம் இருக்குங்களா?
ரெண்டாவது வந்து
எனக்கு பால் சரியாக கெட்டுப்போச்சு அப்படின்னு நான் இபிஎஸ் ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். உடனே வந்து ம எனக்கு திருப்பி ஏன் இபிஎஸ் இபிஎஸ் அவர்களே வந்து நமக்கு எதிரான கட்சியில், எனக்கு எதிரான கட்சியை சேர்ந்தவர் தான், அவர் மீது எனக்கு பல பல பல்வேறு விமர்சனங்கள் உண்டு, அதெல்லாம் வேறு விஷயம். ஒரு முதலமைச்சர் வந்து நான் ஃபோன் பண்ணி சொன்னால் அவர் முதலமைச்சர் வந்து எனக்கு பால் பாக்கெட் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய வன்மம், எவ்வளோ பெரிய திமிரு அப்படின்னு தான் பார்க்கணும். நீங்கள் இதெல்லாம் வந்து நடந்த சம்பவமே கிடையாது. நீங்கள் பால் தெரிஞ்சு போச்சுன்னா அந்த பால்காரன் அந்த பூத்தில் சொன்னீங்கன்னா அவன் மாற்றி கொடுத்துருவான். ஏன்னா மாற்றி கொடுக்கறதுக்கு அங்கே ஆப்ஷன் இருக்குது, சரிங்களா? பால் எனக்கு கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேக்கெட் கெட்டு போன ப பேக்கெட்டையும் காமிச்சு மிச்ச பேக்கெட்லாம் கொடுத்தீங்கன்னா அப்படியே அவனே மாற்றி கொடுத்துருவான். அது யார் கேட்டாலும் மாற்றி கொடுப்பான். ஆனால் பேசுறது எப்படி பேசுறது பாருங்க. இதெல்லாம் அந்த பார்ப்பனிய திமிருங்க.
எஸ் வி சேகர் சொல்கிறது இபிஎஸ் சொல்கிறார். இந்த அம்மா யாரோ இந்துமதினா எந்த இந்துமதின்னு எனக்கும் தெரியல. ஏதாவது பழைய ரைட்டர் இந்துமதியானா யாருன்னு தெரியல. இந்துமதின்னு பேர் மட்டும் போட்டிருக்கு. இவங்க ஸ்டா துர்கா ஸ்டாலின் ஃபோன் பண்ணாங்களா, அவங்களுக்கு வேறு வேலையே இல்லை பாருங்க. போயிங்க அது. ஏங்க முதலமைச்சர் மனைவிக்கு ஆயிரம் வேலை இருக்குங்க
இல்ல, அவங்க கேட்டதா சொல்றாங்களே, எங்களுக்கு வந்து சைவம் வேணுமா அசைவம் வேணுமா
அப்படின்னு துர்கா ஸ்டாலின் சொன்னாங்களா? நான் கூட தான் சொல்லுவேன், நான் கூட சொல்கிறேங்க. நாங்கள் வீட்டில் இருந்தோம், ரொம்ப க ப்ராப்ளமாக இருக்குது, என் பையன் உதயாவை விட்டு உதயநிதிக்கு ஃபோன் பண்ணுறான்னு சொன்னேன். சொல்லல, என் பையன் பேர் உதயா தான், எல்லாருக்கும் தெரியும். உதய என் பையன் உதயாவை கூப்பிட்டு உதயநிதிக்கு ஃபோன் பண்ணுன்னு சொன்னேன். அவர் ஃபோன் பண்ணால் அவர் எடுக்கலை, கிருத்திகா தான் எடுத்தாங்க. அட என்ன தம்பி இதுக்கெல்லாம் போய் க கவலைப்படுறீங்க, இதோ உடனே ஆள் அனுப்பி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு
பிரியாணி வேணுமா பொங்கல் வேணுமான்னு கேட்டு.
எங்களுக்கு ஆக்சுவலாக வந்து பன்னெண்டு பிரியாணி பேக்கெட்டும் பக்கத்து வீட்டில் ஒரு மாமி இருக்காங்க, அவங்களுக்காக எக்ஸ்ட்ராவாக மூணு பொங்கல் பேக்கெட்டும் பார்சல் பண்ணி அவங்க கிருத்திகா மேடமே எங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டாங்கங்க. ஃபோட்டோ கூட இருக்குது. அந்த அந்த பிரியாணி பொங்கல்லாம் நாங்கள் சாப்பிட ஓப்பன் பண்ணப்போ எடுத்த ஃபோட்டோலாம் இருக்குங்க. நான் வேணால் காட்டுறேன், புகைப்பட ஆதாரமே இருக்குது என்கிட்ட. அவங்க indumathi புகைப்பட ஆதாரம்லாம் கொடுக்கலையே, அவங்க வீட்டை தானே ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க. நான் பி பிரியாணி பேக்கெட்லேருந்து பொங்கல் பேக்கெட்லேருந்து சாம்பார் பேக்கெட் வேறு இருக்குது.
ம்.
எங்கள் என் உதயா போய் உதயநிதி அவர்களின் மனைவிட்ட வாங்கி கொண்டாந்து கொடுத்தாரு. அவனும் சொன்னான், ஆண்டி ரொம்ப உங்களை எல்லாம் விசாரிச்சாங்கப்பா, மம்மியை கூட்டிகிட்டு ஒரு நாள் வர சொல்லியிருக்காங்க, என்னைக்கு போகலான்னு வேற கேட்டிருக்கான். நமக்கு இருக்கிற வேலையில் நம்ம போய் கிருத்திகா மேடம்லாம் பார்க்குறதுக்கு எங்கே எங்கே டைம் இருக்குது? நம்ம வந்து மாற்றி மாற்றி யூடியூப் யூடியூப்பாக போய் பேச வேண்டியிருக்கு. அதுக்கே நமக்கு நேரம் இல்லை. இதில் கிருத்திகா மேடத்தெல்லாம் போய் நம்ம எங்கே போய் ச நேரம் அவங்க அவங்க வர சொல்கிறாங்க.
இப்போ ஏன் இந்த மென்டாலிட்டி இருக்குது? இப்போ எஸ்வி சேகர் போன்றவர்களுக்கும் indumathi போன்றவர்களுக்கும் ஏன் இந்த இப்போது இதில் ரெண்டு விஷயம் இருக்குது.
அதைத்தான்
ஒன்று, இந்த அரசை வந்து குற்றப்படுத்தணுன்றது ஒன்று ஒரு பக்கம் இருக்குது. இன்னொன்று வந்து நான் எவ்வளோ பெரிய ஆள் பார்த்துக்கோ.
அப்படி இல்லை, நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு சொன்னால் பரவாயில்லைங்க, அப் அது கூட சொல்லிக்கோ, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எனக்கு எந்த இது எந்த ம பதிவின் நோக்கம் என்னென்னா, நீ சிஎம் பொண்டாட்டியாக இருந்தாலும் நான் ஒரு பாப்பாத்தி கூப்பிட்டா நீ வந்து எனக்கு வேலை செய்கிற பாரு அப்படின்னு சொல்லி ஊர் மக்களை பார்க்க வைக்கிறது.
இப்போ அந்த பதிவினுடைய நோக்கமாக நீங்கள் என்ன பார்க்குறீங்க?
அவங்க வேணால் சிஎம் பொண்டாட்டியாக இருக்கலாம், ஆனால் நான் பாப்பாத்தி, நான் சொன்னால் சிஎம் பொண்டாட்டி எனக்காக வேலை செய்யும் அப்படின்னு பொது மக்கள் மத்தியில் நான் வந்து சிஎம் ஒய்ஃபை விட நான் பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு போர்ட்ரே பண்ணுறது.
ம்.
அதாவது யார் எங்கே வேணால் இருந்ததுங்க, ஆனால் நாங்கள் தான் ஒஸ்தி, நாங்கள் தான் சிறப்பு பிரிவினர் அப்படின்னு மார்த்தட்டும் இந்த ஒரு கேவலமான வேலை.
ம்.
அதான் சொல்லணும்னா, இப்போ நான் indumathi சொன்னால் நம்புறீங்க, கிருஷ்ணவேல் சொன்னால் நம்ப மாட்டீங்களா?
ம்.
இந்துமதிக்கு ஸ்டாலின் வீட்டிலேருந்து வந்தது, கிருஷ்ணவேலுக்கு உதயநிதி வீட்டிலேருந்து வந்ததுன்னு சொன்னால் நம்ப மாட்டீங்களா?
ம்.
இது என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, நம்ம பொது புத்தி அப்படி ஊறி போயிருக்கு.
சொல்லுவாங்களே ஒரு படத்தில் வடிவேல் சொல்லுவார், வெள்ளையா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான், இது என்னடா லாஜிக்கு அப்படின்ற மாதிரி பாப்பான்னு சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இதுல ஒரு குரூப் வந்து இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக அதாவது துர்கா அவர்களை பற்றி திட்டி மீம்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க, இதோ ஒரு வேலைன்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஏன் லூசு, அவன் போஸ்ட் போட்ட ஆள் போட்டதே ஃப்ராடுரா, அதுக்கு முதல்ல அதோட ஆத்தென்டிசிட்டி என்ன?
ம்.
சிற்றரசு ஃபோன் பண்ணார், சிற்றரசு நேராக வந்தார், உங்களுக்கு இந்த இடத்துக்கு வேற எந்த வண்டி வராது, ஜீப்பை தான் கொண்டு வரணும்னாரு, அப்புறம் ஜீப்பை கொண்டு வந்தார், என்னெல்லாமோ போட்டுவிட்டு இருக்குது இஷ்டத்துக்கு.
ம்.
பொழுது போகலன்னா எதையாவது போட்டு விட்டுட்டு இருக்கிறவனை பூரா லூஸ் ஆக்கி விட்டுக்கிட்டு இருக்குது. இந்தப்பா நம்ம நம்ம நண்பர்களை தான் சொல்லணும், மடத்தனமாக இதுக்கு வந்து துர்கா ஸ்டாலினை எதிர்த்து மீம்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அந்த போஸ்ட் உண்மையா அதை செக் பண்ணியா நீ?
ம். அதுல உண்மைத்தன்மை இருக்கான்னு செக் பண்ணல.
அதில் எங்கெங்க உண்மைத்தன்மை இருக்குது, அதை எங்கே போய் நீங்கள் செக் பண்ணுவீங்க? எஸ் வி சேகர் சொன்ன அதே கதை தான். இபிஎஸ்க்கு ஃபோன் பண்ணால் அவர் எனக்கு பால் பாக்கெட் அனுப்பிச்சு விட்டாருன்னு சொன்ன கதையை இதை ஒரு மேட்ருன்னு சொல்லி உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
அது இவர்களுக்கு நோக்கம் என்னென்னா, எப்போதும் திராவிடம் சார்ந்த திராவிட சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடிய கட்சிகளை மலினப்படுத்துவது, அதன் மீது வன்மத்தை கக்குவது, இதைத்தான் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. முப்பத்தாறு மணி நேரத்தில் பெய்த நாற்பத்தி மூன்று சென்டிமீட்டர் மழையினால் ஏற்பட்ட வெள்ளத்தை அடுத்த முப்பத்தாறு மணி நேரத்திற்குள் சீர் செய்தது தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த ஸ்டேட்டில் இது நடந்தாலும் நடந்திருக்காது. வேறு எந்த ஸ்டேட்லையும் இவ்வளோ பெரிய மழை வந்து இவ்வளவு குறுகிய காலத்தில், அதாவது வெறும் முப்பத்தாறு மணி நேரத்துக்குள் இயல்பு வாழ்க்கையை தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இடங்களுக்கு கொண்டு வந்தது சென்னையில் மட்டும்தான் நடக்கும், வேறு எங்கேயும் நடக்காது. அதுவும் அதுவும் திமுக ஆட்சி இருந்தது இருந்ததுனால தான் நடந்ததே தவிர வேறு எங்கேயும் நடக்காது.
அரங்க
இதில் விஷால்லாம் வேற நடுவில் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல்,
ம்.
நான் ஒரு நடிகனாக கேட்கவில்லை, ஒரு வாக்காளனாக கேட்கிறேன், அந்த அரசு ஏன் செயல்பட மறுக்கிறது? அண்ணா நகருக்கே தண்ணி வந்து, அது வந்து என்ன ஒரு ஏகாரம், அண்ணா நகருக்கே தண்ணி வெள்ளம் வந்து விட்டது என்றால் மற்ற இடத்துக்கெல்லாம் இவர் இருக்காருன்னா அது என்ன பெரிய இதுவா? அண்ணா நகருக்கே அவங்க மேயர் பிரியா வந்து பட்டுன்னு அழ அழகாக பதில் போட்டிருந்தாங்க.
உன் வீட் ம்.
உங்க தேவையில்லாமல் அரசியல்லாம் பண்ணிகிட்டு இருக்காதீங்க, உங்களுக்கு ஏதாவது கோரிக்கை இருந்தால் சொல்லுங்கள், இந்த அரசாங்கம் நிறைவேற்றி வைக்கும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் அரசியல்லாம் பேசிட்டு
இல்லை, அந்த அண்ணா நகருக்கேன்றதுல தான் அவங்க போட்டிருக்காங்க. உங்கள் வீட்டில் மட்டும் தண்ணி வரல, எல்லா வீட்லேயும் தான் தண்ணி வந்திருக்குன்னு மேயரே போட்டு.
ம் இல்லை, நீ வந்து அப்படி ஒரு மனித நேயம் உள்ளவனாக இருந்தால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் வெள்ளம் வந்தப்போ பார்த்திபன் இறங்கி வேலை செஞ்சாருங்க நடிகர்.
இப்போ கூட பார்த்திபன் வந்து உதவிகள் பண்ண இல்லை, பார்த்திபன் பாலா இருவரும் சேர்ந்து பல்வேறு உதவிகளை செஞ்சு.
இல்லை, இன்னும் நான் நியூஸ் பார்க்கலன்றதுனால தெரியல. அந்த பாலா அந்த பையனை பாருங்க, நான் முதல்லலாம் அவனை பார்க்கும்போது என்னடா இவன் இவ்வளோ ரொம்ப, அதாவது காமெடின்றதை தாண்டி ரொம்ப லூசுத்தனமாகலாம் பண்ணுறானேன்னு நினச்சேன்.
ம்.
ஆனால் அவன் மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு பெரிய உயர்ந்த மனிதனாக இருக்கான்றது எனக்கு அப்புறம் தான் தெரியுது. தான் இதுவரை சம்பாதிச்ச பணத்தை எல்லாத்தையுமே ஏதோ இல்லாத மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காகவே கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். அங்கே ஒரு ஆம்புலன்ஸை வாங்கி கொடுத்தேன்ற பார்க்குறோம். இதெல்லாம் எங்கேயும் அவன் வந்து விளம்பரப்படுத்த கூட இல்லை, தானாக செய்திகள் வெளியே வரும்போது தான் தெரியுது. இப்போ கூட இந்த வெள்ளத்தில் கூட யாரோ சொன்னாங்க, அந்த பையன் வந்து பேங்க் பேலன்ஸ் செக் பண்ணி பார்த்தோன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா இதை வச்சுட்டு என்ன பண்ண போகிறோன்னு தே ஏதோ மக்களுக்கு எல்லாம் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தான் அப்படின்னு.
இந்த கொடுக்குற மனசுன்றது இருக்குது பார்த்தீங்களா?
இல்லை, ஒரு பக்கம் இது மாதிரியான ஆட்கள் இருக்கும்போது இன்னொரு பக்கம் விஜய் மாதிரியான ஒரு படத்திற்கு இரநூறு கோடி வாங்க வாங்குறாரு சம்பளம், அப்புறம் அரசியலுக்கு வருவான்ற முயற்சியில் இருக்கார். அவர் என்ன ட்வீட் பண்ணியிருக்காருன்னா, ரசிகர் ரசிகர்களாகிய நீங்கள் மன்றத்தின் மூலமாக உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கன்னு ஒரு ஒன்று போடுறாங்க.
இல்லை, அது சொன்னது ஒன்றும் தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், சொல்லலாம்.
ம் ம்
ஆனால் நீங்கள் உங்கள் பேக்கெட்லேருந்து என்ன சார் கொடுத்தீங்க?
ம்
கொடுக்கறதுக்கு ஒரு மனசு வேணும்னு நான் சொன்னேன் தெரியுங்களா? அந்த மனசு தான் பாலாக்கு இருக்கிற மனசு, விஜய்க்கு இருக்கிற மனசு.
ம்
விஜய்னு மட்டும் இல்லை, விஜய், ரஜினி, கமல் எல்லாருமே எடுத்துங்க. கமல் ஆட்சிக்கு வந்தப்போ கூட எல்லாரும் என்ன சொன்னாங்க? கமல் என்ன சொன்னார்? கட்சிக்காக நான் செலவெல்லாம் பண்ண முடியாது, நான் என் நேரத்தை செலவு பண்ணுறேங்க, அதுவே பெரிய விஷயம், மிச்சம்லாம் நீங்கள் தான் கொண்டாந்து என்கிட்ட கொடுக்கணும், கொடுத்தீங்கன்னா தான் நம்ம கட்சி நடத்த முடியும்னு தான் சொன்னார்.
ம் ம்
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் தன்னுடைய சொத்துக்களை கொண்டு வந்து விற்று அந்த பணத்தை பொதுமக்கள் வேலைக்காக செலவு பண்ண ஒரே மனுஷன் வந்து பெரியார் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது இன்றைக்கி வர.
ம்
சரிங்களா? தன்னுடைய உழைப்பால் ச தன்னுடைய பரம்பரை சொத்தாக வந்தது, தன்னுடைய உழைப்பின் மூலமாக வந்த பணத்தை கொண்டு வந்து ஒரு ட்ரஸ்ட்டுக்கு எழுதி வச்சு இதை வச்சு மக்களுக்கு வேலை செய்யுங்க அப்படின்னு கொடுத்துட்டு போன ஒரே ஆள் வந்து பெரியார் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. அதுக்கு அடுத்தால சொன்னால் கலைஞர் சொல்லலாம், தன்னுடைய வீட்டை வந்து இலவச மருத்துவமனையாக என் மனைவி இறந்ததுக்கப்புறம் இலவச மருத்துவமனை கட்டுறதுக்கு வச்சிங்கன்னு அந்த மருத்துவமனை உருவாக்குவதற்கு தேவையான பணத்தையும் கொடுத்துட்டு போயிட்டார்.
ம்
டெபாசிட் பண்ணி வச்சுட்டு போயிருக்காருங்க, அவர் பேரில் ஒரு ட்ரஸ்ட்டில் இருக்குது. இன்னொரு அமௌண்ட் வந்தப்போ அதில் வச்சு எழுத்தாளர்களுக்கு வருஷம் வருஷம் கலைஞர் விருதுன்னு ஒரு விருது கொடுக்க சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி வந்து தன்னுடைய தன்னுடைய பணத்தை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ற சிந்தனை வந்து பட்டுன்னெலாம் வந்துடாது. இதெல்லாம் இவங்கெல்லாம் கொடுத்ததெல்லாம் வெளியே தெரியாது. எம்ஜிஆர் சோறு போட்டார் அப்படின்னு பேசுவாங்க.
ம் ம்
எம்ஜிஆர் யார் வந்தாலும் சோ சாப்பிடாம அனுப்ப மாட்டார். அப்படின்னு ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருந்தாரா என்ன? இது மாதிரி திட்டமிட்டு இந்த பார்ப்பன ஊடகங்கள் பரப்புவதுங்க. ஒரு indumathi எழுதுனதே இவ்வளோ தூரம் உட்காந்து நம்பிக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, இதே செய்தி வந்து ஒரு ஹிந்துலையோ ஆனந்த விகடனில் வந்தால் எப்படி இருக்கும்? இப்படி தான் பல வருஷமாக வந்துக்கிட்டு இருக்குது.
ம்
ஆனால் அதை தெரியாமல் நம்ம மக்கள் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, எம்ஜிஆர் சோறு போடுவார், கலைஞர் வந்து ஏமாற்றுவார் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. இதை பூரா யார் சொன்னது? பல வருஷமாக பார்ப்பன ஊடகங்கள் தான் சொல்லிகிட்டு இருக்குது.
ம்
அதுக்கு நான் சோ ரொம்ப இந்த பார்ப்பன ஊடகம் ஊடகம்னு நான் சொல்லும்போதெல்லாம் சில பேர் கேட்பாங்க, ஏன் சார் எப்போ பார்த்தாலும் அப்படி சொல்கிறீங்க? நான் தான் கேட்பேன், சரிப்பா உனக்கு ஜெமினி கணேசன் தெரியுமா? ஆ தெரியும் சார். அவருக்கு ஒரு சிறப்பு பெயர் இருக்குது தெரியுமா? தெரியும் சார். சொல்லு. காதல் மன்னன். கமலஹாசன் காதல் இளவரசன். சிம்பு பொம்பளை பொறுக்கி. இதெல்லாம் யார் கட்டமைக்குது?
ம்
சிம்புவை பற்றி சொல்லும்போது அவன் பொம்பளை பொறுக்கின்னு சொல்கிற ஒரு துணியும், கமலஹாசனை சொல்லும்போது காதல் இளவரசன்னும், ஜெமினி கணேசனை சொல்லும்போது காதல் மன்னன்னு சொல்கிற அந்த போக்கு எப்படி வந்தது? எதனால் வந்தது? இன்னும் சொல்லப்போனால் ஜெமினி கணேசன் மூணு திருமணம் செய்த நபர். நாலாவதாக சாவித்திரி கூட லிவின் அரேஞ்ச்மெண்ட்டில் இருந்தவர்.
அந்த ஆள் வந்து காதல் மன்னன், அது போக எல்லாரையும் காதலிப்பார் அவர். கமலஹாசன் ரெண்டு திருமணம், ஒரு லிவின் அரேஞ்ச்மெண்ட்டு, அவர் காதல் இளவரசன். சிம்பு ஒரு எலிஜிபிள் பேச்சுலர், அவன் கல்யாணமே ஆகலைங்க, அவன் ஒரு எலிஜிபிள் பேச்சுலர். இன்னைக்கு இந்த பொண்ணை லவ் பண்ணலாம், பிடிக்கலனா இந்த பொண்ணை பிரேக்கப் பண்ணிட்டு அடுத்த பொண்ணை லவ் பண்ணலாம், அதையும் பிடிக்கலனா அதையும் பிரேக்கப் பண்ணிட்டு நாலாவது பொண்ணை லவ் பண்ணலாம், பிரேக்கப் ஆகலாம். அவன் கல்யாணம் பண்ணிட்டு இவங்க பண்ணது பூரா என்னது, எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்.
ம்.
பொண்டாட்டியை ஏமாத்திட்டு வேற வேலை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி பண்ணவெல்லாம் வந்து காதல் மன்னன், காதல் இளவரசன். ஒரு எலிஜிபிள் பேச்சுலர் வந்து இந்த பொண்ணு பிடிக்கல இன்னொரு பொண்ணை லவ் பண்ணுவோன்னு போனால் அவனை வந்து பொம்பளை பொறுக்கின்னு யார் கட்டமைக்கிறது?
ம்.
இதுதான் நான் சொல்கிறது பார்ப்பன ஊடகங்கள் அப்படின்னு. ஊடகம்னு நம்ம சொல்லாமல் அதை குறிப்பாக பார்ப்பன ஊடகம்னு நான் சொல்கிறதுக்கு முக்கிய காரணம் இவ்வளோதான் விஷயமே. ஒரு எலிஜிபிள் பேச்சுலர் வேற ஒரு பெண்ணை லவ் பண்ணால் அவனை பொம்பளை பொறுக்கின்னு சித்தரிப்பது, கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டியை ஏமாற்றிட்டு ஊர் மேய்ஞ்சிட்டு இருக்கிறவங்கள காதல் மன்னன் காதல் இளவரசன்னு சொல்கிறது. இவ்வளோ இதை புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே பார்ப்பன ஊடகம்னா என்னன்றது உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ம்.
அதோட கடைசி வடிவம் சமூக வலைதளத்தில் indumathi ன்னு யாரோ ஒருத்தவங்க எழுதிட்டாங்கன்னா அவங்க வந்து பார்ப்பனர் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக துர்கா ஸ்டாலின் அவர்களை போட்டு எல்லாரும் மட்டமாக பேசுவதுன்ற புத்தி வந்து இன்றைக்கும் இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு இந்த சமூக ஊடகங்கள்லாம் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்பாங்க மக்கள்னு சிந்திச்சு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
முதலமைச்சரின் பெயருக்கும் அவர் குடும்பத்துக்கும் களங்கம் விளைவிப்பதற்காக இவர்களுக்காக தெரிஞ்சதை புழுதி வாரி வாரி இறைக்கிறார்கள்.
ம்.
அது ஒரு பக்கம் நடந்துட்டு போட்டோம், நமக்கு என்ன இருக்குது?
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி.